Hello friends, Kerala lottery 12/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பா, நம்ம இந்த வாரமே பார்த்தீங்கன்னா மூணு தடவை நம்ம முழு வெற்றி கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம அதிகமாக பார்த்தீங்கன்னா வியூஸ் மட்டும்தான் நமக்கு போயிட்டுருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை உங்களுக்காக நம்ம கெஸ்ஸிங் எடுத்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். இருந்தாலும் வந்து நீங்கள் நமக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் லைக் கூட நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே, நம்ம இன்றைக்கி 12ஆம் தேதி ரிசல்ட்டை பார்ப்போம். 897 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு எதுவும் செட் ஆகலை, சி போர்டு எதுவும் செட் ஆகலை. பி போர்டை பொறுத்தவரை 9 ஒரு சூப்பரான வெற்றி. என்ன காரணம் கேட்டிங்கன்னா நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கை அப்படியே திருப்பி உல்டாவாக அடிச்சிட்டாங்க. 897 இங்கே பாருங்கள், 897 அப்படியே மாற்றி அடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமக்கு 3D box கொடுத்துருக்கோம். 897 இன்றைக்கி நம்ம முழு வெற்றி தட்டி தூக்கிட்டோம் நண்பா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வாரமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 முழு வெற்றி கொடுத்துருக்கோம். வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நம்ம வானவில் new guessing சேனல் மூலிமா நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரை 7 ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நண்பா, 5ஆம் தேதிக்கு மேலே வந்து நமக்கு வந்து பழைய ரிசல்ட்டு தான் வந்து அடிப்பாங்க. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்கிற சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், 25/9/2025 879 அடித்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 16/10/2025 987 அடிச்சிருந்தாங்க. இது வந்து நான் என்ன சொல்கிற வரேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பாக்ஸ் வின்னிங் நான் சொல்கிறது. இது பாருங்கள், பழைய ரிசல்ட்டு தான் அடிப்பாங்கங்கிறது நான் ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போது நடக்குது. ஓகே நண்பா, நம்ம நாளை 13ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். 13/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் நண்பர்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொடர்ந்து வெற்றியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மற்ற இடத்துல எப்படி நடத்துகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் வந்து அமௌண்ட்டு அது இதெல்லாம் வாங்கிட்டு உங்ககிட்ட கெஸ்ஸிங் தரங்கிற மாதிரிலாம் ஃப்ராடெல்லாம் பண்ணுவாங்க. ஃப்ராடுத்தனம்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் நம்மெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல நண்பா. நம்ம என்ன இருக்கோ கெஸ்ஸிங்கு அது நம்ம கொடுக்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், நீங்களும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏ போர்டை பொறுத்தவரை 7 3 1, பி போர்டை பொறுத்தவரை 4 2 6, சி போர்டை பொறுத்தவரை 8 9 5. நண்பா, KLDR book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. நண்பா, மற்ற இடத்துல எப்படி நடத்துகிறாங்க, புக்கிங் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நடத்துகிறாங்க, கரெக்டாக நேர்மையாக நடக்கிறாங்க.
அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு யோசனையும் பண்ணாமல் நீங்கள் வந்து தயங்காமல் எங்ககிட்ட போய் கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை 76, 36, 14, 12. பிசி பொறுத்தவரை 45, 68, 69, 25. ஏசி பொறுத்தவரை 75, 19, 35, 18. நண்பா பாக்ஸ் கொடுத்துருக்கோம், கவனமாக பாருங்கள். 3D box கொடுத்துருக்கோம். 435, 377, 416, 394, 476, 375, 439, 369, 410, 321, 426, 347. 3D பொறுத்தவரை 562, 371, 541, 329, 535, 387, 544, 312. ஆல்போர்டை பொறுத்தவரை 7, 5, 3, 6 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்மாக சொல்கிறோம், சொல்லியே தான் கொடுக்குறோம். ஆட்டமே இருக்காது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, நன்றி, வணக்கம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் எல்லா நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.